நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்றான்.
13, 3 ஓனருங்க.
அவனாகவே எழுதிய பெண்ணையும் மணந்து கொண்டான்.
ஏசி பவர் ஸ்டேரிங், 2 door power window, central lock.
அன்று தாயே மறந்து போனான்.
AC cooling நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, மெக்கானிசம் நல்லா இருக்குது, அப்ராம் நல்லா இருக்குது.
மகன் வருவான், மருமகள் வருவாள் என காத்திருந்த ஆள்தான் இறுதி வரை மகனையும் மருமகளையும் காணாமலேயே வயது முதிர்வால் மறைந்தாள் தந்தை உழைத்தார்.
ட்ரை சாஃப்ட் அடி இல்லை. 4 டயரும் 70% இருக்குது. இன்சூரன்ஸ் லைனில் இருக்குது. வண்டி பார்க்குற இடம் திண்டுக்கல். 3 ஓனர், மாடல் 13.
ஊரார் இறுதிச் சடங்குகள் செய்து அடக்கம் செய்தனர்.
2.10 கேட்குறாங்க, 2 ரூபாய்க்கு ஆகும். ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் ஆகலை.
என்ன உலகமடா என்ன நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்றான்.
கண்ணாடி இன்னாடி எதுவும் மாறல. 13, 3 ஓனருங்க.
அவனாகவே எழுதிய பெண்ணையும் மணந்து கொண்டான்.
ஏசி பவர் ஸ்டேரிங், 2 door power window, central lock.
அன்று தாயே மறந்து போனான்.
AC cooling நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, மெக்கானிசம் நல்லா இருக்குது, அப்ராம் நல்லா இருக்குது.
மகன் வருவான், மருமகள் வருவாள் என காத்திருந்த ஆள்தான் இறுதி வரை மகனையும் மருமகளையும் காணாமலேயே வயது முதிர்வால் மறைந்தாள் தந்தை உழைத்தார்.
ட்ரை சாஃப்ட் அடி இல்லை. 4 டயரும் 70% இருக்குது. இன்சூரன்ஸ் லைனில் இருக்குது. வண்டி பார்க்குற இடம் திண்டுக்கல். 3 ஓனர், மாடல் 13.
ஊரார் இறுதிச் சடங்குகள் செய்து அடக்கம் செய்தனர்.
2.10 கேட்குறாங்க, 2 ரூபாய்க்கு ஆகும். ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் ஆகலை.
என்ன உலகமடா என்ன.
கண்ணாடி இன்னாடி எதுவும் மாறல.